அம்மா, ஏன்பா அப்பெல்லாம் குழந்தையில கல்யாணம் பண்ணுவாங்க?
நீ சுயமா திங்க் பண்ணா நாங்க எப்படி உன்னை அடிமை நினைக்கிறது? அதான்.
சொந்தத்துல கல்யாணம் பண்றது, அரேஞ்ச் மேரேஜ்,
சொத்தை காப்பாத்த, ஜாதியை காப்பாத்த.
இந்த தாலி.
ஏய், சோ, சோ. இங்க பாரு, நீ கேட்ட எல்லா கேள்விக்கும் ஒரே பதில், பிறப்புறுப்பு. எல்லாம் பிறப்புறுப்பு. ஆமா. இங்க பொண்ணு எந்த ஜாதிங்கிறது பிரச்சனை இல்ல, அந்த ரெண்டு சொட்டு யாருது அதுதான் பிரச்சனை. ஏன் பிறப்புறுப்பு எல்லாம் பிறப்புறுப்பு. பொண்ணு வயசுக்கு வந்தா ஊரெல்லாம் கூப்பிட்டு சீர் வைப்போம். அதே பொண்ணு கோயில் உள்ள வந்தா வராதே தீட்டு தள்ளி வைப்போம். ஏன் தெரியுமா? பிறப்புறுப்பு எல்லாம். இந்த சட்டத்தை கொண்டு வந்தானே அவன் எங்க இருந்து வந்தான்?
பிறப்புறுப்பு எல்லாம் பிறப்புறுப்பு.